ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பர்வதமலைக்கு போனதை தாங்க வீடியோ உங்களுக்கு போடலான்னு சொல்லிட்டு. அதை பாருங்கள், உச்சியில் தெரியுதுல்ல, நாங்கள் ரீச் ஆகிட்டோம். காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு விடிய காலையில் 2 மணிக்கு கிளம்புனோம் வீட்டிலேருந்து. 6 மணிக்கெலாம் இங்கே ரீச் ஆகிட்டோங்க. 3 மணி நேரம். பார்த்தீங்கன்னா கீழே வந்து வண்டியை பார்க் பண்ணிவிட்டு இங்கே வந்து இதுதான் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸு. நீங்கள் பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில், அப்புறம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இதுக்கெலாம் வந்துட்டு மேலே எடுத்துகிட்டு போகலாம், அலோவ் பண்ணுறாங்க. பட் அந்த போகும்போது என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஒரு இதுக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க 10 ருபீஸு. அதெல்லாம் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிடுறாங்க அந்த பாட்டிலில், அந்த ஸ்நாக்ஸ் கவர்லலாம். ரிட்டன் வரும்போது அந்த ஸ்டிக்கரோட நம்ம எடுத்துன்னு வந்து ரிட்டன் பண்ணோன்னா அதுக்கு நம்மளுக்கு வந்து பைசா திருப்பி கொடுத்துறாங்க. ஒரு வாட்டர் பாட்டில் அதான் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு கேனுக்கு 10 ரூபா. அந்த மாதிரி என்னென்ன எடுத்துகிட்டு போகிறோமோ அது மாதிரி ஒரு இதுக்கு 10 ரூபா. அதை வந்து நம்ம சேஃபாக எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் கொடுத்தோம்னா ரிட்டன் நம்மளுக்கு பைசா கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்த உடனே ஆஞ்சநேயர் கோவில். ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வந்துட்டு அவர் சடாரியெல்லாம் வச்சுட்டு சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரி அங்கே தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா சம்பங்கி பூ பூத்து இருந்துச்சு. சரி அங்கே அந்த தோட்டத்தோட சொந்தக்காரங்கிட்ட போய் கேட்டோம், இந்த மாதிரி பூ தருவீங்களா சாமிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டப்போ வாங்கிக்கோங்க அப்படின்னாங்க. அப்போ கிலோ வந்து 50 ரூபான்னு சொன்னாங்க. 2 கிலோ வாங்கிட்டு கட்டிட்டு எடுத்துட்டோம். கீழே வீரபத்திரர் கோவில் இருந்தது. கொஞ்சம் ஆஞ்சநேயருக்கு, அப்படியே போகிற வழியில் இருக்க கொஞ்சம் கொஞ்சம் சாமிங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எங்கள் கையால் அங்கே போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, நல்லா இருந்தது பூவு. பறித்து அங்கேயே கட்டி அங்கே போகும்போது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சரி நடக்க ஸ்டார்ட் பண்ணோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா போன உடனே ஃபஸ்ட்டு வீரபத்திரர் கோயிலுங்க, அதை என்னால் வீடியோ எடுக்க முடியல. அங்கே அப்போ இதுவாகிடுச்சு, கொஞ்சம் டயர்டாக இருந்தப்போ தான் ஸ்டார்டிங், அதனால் அப்போ எடுக்கல நான் வீடியோ. பார்த்தீங்கன்னா அந்த வீரபத்திரர் கோவிலில் வந்து அன்னதானம் போடுறாங்க. யார் வந்தாலும் எனி டைம் அன்னதானம் போட்டுட்ருக்காங்க. இன்றைக்கி நாங்கள் வரும்போது கஞ்சி, சூடாக கஞ்சி கொடுத்தாங்க. மிளகு கஞ்சி நல்லா குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்தோம். சிவன் கோயில் பார்த்தோம். சிவன் கோயில் பார்த்துட்டு அதுக்கு பக்கத்துலேயே வந்து வனதுர்கை அம்மன் கோவில் இருந்தது. அங்கே அபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தாங்க வனதுர்கைக்கு. சரி ஓகே, அவங்களையும் பார்த்துட்டு அவங்களையும் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். அங்கேருந்து கிளம்பி வரும்போது ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் பாதம் கீழே வச்சுருந்தாங்க. அந்த பாதத்தாண்ட கற்பூரம் ஏற்றிட்டு கிளம்ப ஸ்டார்ட் பண்ணோங்க. நல்லா இருந்துச்சு அந்த இடமே, காடு அப்படியே சில்லுன்னு இருந்தது. நாங்கள் ஒரு பார்த்தீங்கன்னா 8:30க்கு கிளம்ப ஸ்டார்ட் பண்ணோம். எங்களை விட பசங்க ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அங்கே பாருங்கள் உச்சியில் அங்கே தான் போக போகிறோம் அப்படின்ன உடனே பசங்க முதல்ல அங்கே போய் எப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக இருந்தாங்க. சரி போகலாம் வாங்கன்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டுருக்கோம். ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு ஃபஸ்ட்டு பாதை, நடப்பாதை. அதுக்கப்புறம் வந்துட்டு அதான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த வீரபத்திரர் கோவில் அதெல்லாம் முடிச்சுட்டு அண்ணன் வீடியோ எடுத்தார். நெத்தியில் பட்டை, அண்ணன் நெத்தியில் பட்டை இல்லாமல் பார்க்க முடியாது நீங்கள். அதுக்கப்புறம் என்னோடய சிஸ்டர் இன்லாஸ் இவங்களாம் எல்லோரும் அந்த காட்டில் அந்த பழம்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் காமிச்சாங்க. இந்த பழம்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் தெரிஞ்சால் சாப்பிட்லாம், தெரிஞ்சால் சாப்பிடுங்க, அனாவசியமாக எதையும் வச்சு சாப்பிட்றாதீங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு ஸ்டெப்ஸு ஏற ஸ்டார்ட் பண்ணோங்க. ஸ்டெப்ஸ் ஏறணும். இவங்க வந்து கைலாய வாத்தியம் பசங்களுக்கு சண்டே சண்டே வந்து வாத்தியம் சொல்லித்தராங்க எங்கள் கோவிலில், சிவன் தர்மேஸ்வரர் கோவிலில். அவங்க தான் பிளான் பண்ணாங்க, பசங்களுக்கு இந்த மாதிரி லீவ் வருது, அதனால் எல்லோரும் சேர்ந்து பர்வதமலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க. சரி நாங்களும் வரோம்னு சொல்லிட்டு நாங்களும் அவங்க கூட ஜாயின் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் எல்லோரும் ஒன்றா போனோம். போகும்போது எல்லோரும் ஒன்றா தாங்க போனோம். பட் அங்கங்கே எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் டயர்டாகுது டயர்டாகுதுன்னு சொல்லிட்டு அங்கங்கே நின்று நின்று அதுக்கப்புறம் பார்த்தா ஆளாளுக்கு ஒரு ஒரு டைமில் போயிட்டு மேலே ஏறணும். ஸ்டார்ட் பண்ணி ஏறி போயிட்டுருக்கும் போது ஃபுல்லாக நல்லா இருந்துச்சு சில்லுன்னு. ஸ்டெப்ஸ் ஏறி முடித்த உடனே குரங்கு தான் பின்னாடியே வந்துகிட்டே இருந்தது. எங்கேருந்து வருதுன்னே தெரியல. அந்த மலைன்றதால நிறைய குரங்குங்க, எது எடுத்துகிட்டு போனாலும் வந்து கையிலேருந்து பிடுங்கிடுதுங்க. அப்புறம் இந்த மாலை பூ இதெல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது பின்னாடியே வராங்க கவரில். அதனால ஒரு கொம்பு மட்டும் நீங்கள் போகும்போது கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. ஆக்சுவலாக நாங்கள் வந்துட்டு இது செகண்ட் டைமு, பசங்க ஃபஸ்ட் டைமு. அதனால் பசங்களுக்கு தான் ரொம்ப ஜாலியாக இருந்தது. அவங்களுக்கு டயர்ட்னஸ் தெரில. நாங்கள் ஏறிடுறோம் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு டக்கு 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 டக்குன்னு ஏறின்னு இருந்தாங்க. எங்களுக்கு தான் கொஞ்சம் ரொம்ப உட்காந்து உட்காந்து போகிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்களும் ஏற ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு வழியாக ஏறிட்டோம். அங்கே பாருங்கள், டயர்டில் உட்காந்துட்டாங்க எல்லோரும். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வியூ பாருங்கள், செம்மையாக இருந்துச்சு. அப்படியே காலையில் ஒரு 10 o'clock இருக்கும். ஃபுல்லாக வியூ அப்படியே நல்லா இருந்துச்சு. அந்த சில்லுன்னு காற்று. இது வந்து இந்த மண்டபம் தான் வந்து நம்ம பாதி தூரம் வந்ததுக்கான அடையாளம். மேலே பாருங்கள் உச்சியில், இன்னும் நம்ம அங்கே போகணும். இங்கேயே வந்து சிவன் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயப்பன், முருகர், விநாயகர் இவங்கெல்லாம் இங்கே இருக்காங்க. இவங்களெல்லாம் பார்த்துட்டு இவங்களுக்கு தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்ப ஸ்டார்ட் பண்ணோம். அகத்தியர் இவங்க எல்லாரும் இருந்தாங்க போகிற வழியில். சரி ஃபஸ்ட்டு போய் அவரை பார்க்கணுன்ற இதுலேயே வந்து அதிகமாக என்னால் வீடியோ எடுக்க முடியல. முடிஞ்ச வரையும் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். பாதை பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஃபுல்லாகவே பாதை வந்து இந்த மாதிரி தான் கல். கொஞ்சம் தூரம் போன உடனே படி முடிஞ்சிடுச்சு. படி முடிஞ்சு போன உடனே பாதையில் இந்த மாதிரி பாறையில் ஏறி போகிற மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த கம்பி பாதை. இந்த கம்பி பாதை பிடிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஏறலாம். ஃபஸ்ட்டு இந்த நாங்கள் ஃபஸ்ட் டைம் வரும்போது இந்த கம்பி பாதைலாம் ரொம்ப டேமேஜ் ஆகிருந்தது. ஆடிட்டு அதுக்கப்புறம் அங்கங்கே வீரெல்லாம் விட்டுட்டு துரு பிடிச்சி போயிருந்தது, கையெல்லாம் கிழிச்சுது. இந்த டைம் வந்து நல்லா புதுசாக என்னென்னு தெரியல, ஆனால் நல்லா இருக்குது. இப்போ அந்த கம்பிலாம் நல்லா இருந்துச்சு. டயர்டு எங்கள் ஃபேஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், செம்ம டயர்டாக இருக்கும். வெயில் ஏற ஏற டயர்ட்னஸ் தெரிஞ்சுது. ஆனால் அந்த எப்படி சொல்கிறது, ரொம்ப இதுவெல்லாம் இல்லை, காற்று சில்லுன்னு வரவே எங்களுக்கு நல்லா இருந்துச்சு. போகிற வழியில் இந்த சின்ன சின்ன கடைங்க இருந்தது. அங்கே லெமன் சோடா, தண்ணி அதெல்லாம் குடிச்சிட்டு போனோம். அங்கே பாருங்கள் வியூ எவ்வளோ தூரம் நாங்கள் ஏறி வந்துட்டு சரி பார்த்தோம். நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியாக பச்சை பசேல்னு சூப்பராக இருந்ததுங்க. அதுக்கப்புறமா அங்கேருந்து சரி மறுபடியும் ஏறுவோம். இந்த கம்பி பாதை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் மறுபடியும் சொல்லிட்டு ஏற ஸ்டார்ட் பண்ணோம். கொஞ்சம் தூரத்துலேயே சூலம், ஒரு சின்ன சிவாப்பா இருந்தார், சிவலிங்கம் இருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா விபூதி ஃபுல்லாக கொட்டிட்டு அங்கே இந்த மரத்துலலாம் ஏன்னு தெரியல துணி கட்டி வச்சுருந்தாங்க. என்னால் கிட்ட போய் வீடியோ எடுக்க முடியல. அதனால சரி கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேருந்து ஃபஸ்ட் டைம் போகும்போது இருட்டில் போனேங்க, அதனால் எனக்கு தெரியல. செகண்ட் டைம் இப்போ போகும்போது ஃபுல்லாக அப்படியே பகலில் போகும்போது கொஞ்சம் இதுவாக தான் இருந்தது. இந்த ஏணி பாதை பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் வீடியோ எடுத்திருக்கேன். கடபாறை பாதையெல்லாம் அலோவ் பண்ணலைங்க. அந்த சைடு ஏதோ பாறை விழுந்திருக்குன்னு சொல்லிட்டு கடபாறை பாதையெல்லாம் அலோவ் பண்ணல. அதனால் அந்த சைடு என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏணி பாதையில் தான் ஏறணும். பாருங்கள், இந்த ஏணி பாதை ஏறி வந்த உடனே பாதம் தெரிஞ்சுதுங்க. அப்பாடா உள்ளே வந்துட்டோம் மேலேன்னு சொல்லிட்டு இந்த பாதம் தெரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே அங்கே அவர் பாதத்தை தொட்டு கும்பிட்டுட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இங்கேயே வந்து ஒரு ஏணி பாதை மாதிரி தாங்க இருக்குது. ஆக்சுவலாக அது வந்து கொஞ்சம் துரு பிடிச்சி போயிட்டு நல்லா இல்லை அந்த பாதை. பார்த்து ஏறும் போது கொஞ்சம் சேஃபாக தான் ஏறணும். அதனால் நாங்கள் இந்த பாதையில் போகலை, இன்னொரு பாதை ஒன்று பாறைக்கு நடுவில் இருந்தது, அந்த பாதை வழியாக வந்தோம். ஒரு வழியாக ஆர்ச் வந்துடுச்சுங்க. இந்த ஆர்ச் தாண்டி கொஞ்சம் ஸ்டெப்ஸ் இருக்குது. அந்த ஸ்டெப்ஸ் ஏறிட்டோன்னா அவரை போயிட்டு பார்த்துடலாம் சாமியை. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டயர்டாக இருந்தது, நின்று அங்கே ஒரு லெமன் சோடா சாப்பிட்டுட்டு ஏற ஸ்டார்ட் பண்ணோம். அப்பா பாருங்கள் விமான கோபுரத்தை எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டோங்க. வந்து எல்லா குட்டீஸும் எல்லாம் எதையோ பெருசாக சாதித்த மாதிரி எல்லாரும் வந்து அங்கே உக்காந்துட்டு ஒரே ஹாப்பி. ஐயோ நாங்கள் எல்லாரும் ஜாலியாக வந்துட்டோம், ஏறிட்டோம் மலையை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு ஜாலி. வந்து அங்கே உக்காந்துட்டு கொஞ்சம் நேரம் எல்லோரும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தண்ணிலாம் குடிச்சிட்டு குரங்கு பண்ணுற சேட்டையெல்லாம் பார்த்துன்னு இருந்தாங்க. இன்னொன்று என்னென்னா, கொம்பு கண்டிப்பாக எடுத்துகிட்டு வாங்க. கொம்பு பகலில் வரீங்கன்னா கொம்பு எடுத்துகிட்டு வராமல் வராதிங்க. இங்கே பாருங்கள் வியூவை, வேறு லெவலுங்க, செம்மையாக இருந்துச்சுங்க. அந்த வியூவெலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் குரங்கு இன்னும் என்னென்னா இங்கே வந்து குரங்கு ஒரு குட்டி குரங்கு, நான் ஒன்றும் பண்ணல, அதுக்கு என் மேலே என்ன கோவமோ தெரியல, வந்து கடிச்சிருச்சுங்க. காலை பிடிச்சி லைட்டாக பல்லு பட்டுடுச்சு. குரங்கு கடிச்சதுன்னா தயவு செஞ்சு டிடி போட்டுருங்க, ப்ளஸ் அந்த ரேபிஸ் இன்ஜெக்ஷனும் போட்டுருங்க. கேர்லெஸ்ஸாக விட்டுருங்க, விட்டுறாதீங்க குரங்கு தான் கடிச்சதுன்னு சொல்லிட்டு. நிறைய குரங்கு இருக்குது, அதனால் கொஞ்சம் பார்த்து சேஃபாகவே இருங்க. வந்து சாமியை பார்த்தோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ கவர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.